புனித கொலம்பானுஸ். இவர் 542ஆம் ஆண்டு லைன்ஸ்டர், அயர்லாந்து என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் துறவற மடத்தில் சேர்ந்து துறவு வாழ்வை மேற்கொண்டார். 560ஆம் ஆண்டில் பாங்கோர் என்ற நகரில் துறவற சபை ஒன்றை நிறுவினார். பின்னர் இச்சபையை கொலும்பான் சிறந்த முறையில் வளர்த்தெடுத்தார். ஏறக்குறைய 30 ஆண்டுகள் இவர் பல்வேறு துறையில் பணியாற்றினார். நீண்ட காலம் ஆசிரியராகவும் இருந்தார். இவர் 590ஆம் ஆண்டு 30 ஆண் துறவிகளை அழைத்துக் கொண்டு பாங்கோர் விட்டு வெளியேறி இங்கிலாந்திற்கு சென்றார். அங்கு போர்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கென்று மீண்டும் துறவற சபை ஒன்றை நிறுவினார். இங்கிலாந்தில் புதிய சபைக்காக துன்பங்கள் பலவற்றை சுமந்தார். இருப்பினும் மனம் தளராமல் சிறந்த மறையுரையை ஆற்றி பல இளைஞர்களை இறைவன் பால் ஈர்த்தார். அதன் பிறகு லுக்செயுல் என்ற இடத்தில் பல இளைஞர்களை கொண்டு மீண்டும் ஓர் துறவற சபை தொடங்கினார். இவர் தான் சென்ற இடமெல்லாம் அந்நகரின் கலாச்சாரத்திற்கு ஏற்றவாறும் துறவற சபைகளின் ஒழுங்குகளை அமைத்துக் கொடுத்தார். மிக குறைந்த ஆண்டுகள் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை இவரின் சபையில் சேர்ந்து இறைப்பணி ஆற்றினார். இவர் தொடங்கிய சபைகள் நன்கு வளர்ச்சியடைந்த பின் புனித பெனடிக்ட் துறவற சபையின் ஒழுங்குகளை தான் தொடங்கிய அனைத்து சபைகளிலும் கடைபிடித்து வாழ வழிவகுத்து கொடுத்தார். தான் நிறுவிய துறவற சபைகளுக்காக கொலும்பான் அயராது உழைத்தார். அதன் பிறகு 613ஆம் ஆண்டு நோயால் தாக்கப்பட்டார். இருப்பினும் தன் உடல் நோயை பற்றி கவலை கொள்ளாமல் ஜெர்மனியில் உள்ள போடன்சி வந்தடைந்தார். அங்கு சில காலம் மறைப்பணியாற்றிய பின் தன்னுடன் இவரின் சபை சகோதரர் ஒருவரை அழைத்துக் கொண்டு இத்தாலி நாட்டிற்கு சென்று போபியோவில் மீண்டும் சபையை தொடங்கினார். இத்துறவற சபையே இவர் நிறுவிய கடைசி சபையானது. ஏறக்குறைய 2 ஆண்டுகள் அங்கு வாழ்ந்த பின் காலமானார். மறை நூல்களையும் பண்டைய இலக்கியங்களையும் கற்றுத் தேர்ந்த இவர் தான் நிறுவிய சபைகளை இறைவனின் மகிமைக்காக அயராது உழைத்து உயர்த்தினார்.
கிறிஸ்தவ வாழ்விற்கும் துறவற வாழ்வுக்கும் மிகவும் பாராட்ட பெற்றவராய் திகழ்ந்தார். நற்செய்தி பணியின் மீதும் துறவற வாழ்வின் மீதும் அதிகம் நாட்டம் கொண்டு இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்து நமக்கு முன்மாதிரியாக திகழும் இப்புனிதரின் வழியில் நாமும் செல்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். புனித கொலும்பானுஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.